Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. ஏமாந்து போன பரந்தூர் கிராம மக்கள் ரசிகர்களிடம் மட்டும் பேசி சென்ற விஜய், விஜய் மாற்று இடம் தேர்வு செய்திருக்கிறாரா என கேள்வி எழுப்பும் அண்ணாமலை, சட்ட நடவடிக்கை பாயும் ஜி ஸ்கொயர் பரபரப்பு அறிக்கை. இது குறித்த கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பரந்தூரில் அமைய உள்ள விமான நிலையத்திற்கு எதிராக மக்கள் தொடர்ந்து போராடி வருகின்றனர். இவர்களை சந்திக்க சென்ற விஜய் மக்களை சந்திக்காமல் ரசிகர்களை மட்டும் சந்தித்துவிட்டு சென்றுள்ளார். இதனால் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கடும் அதிருப்தி அடைந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை மண்டபத்திற்கு வரவழைத்துவிட்டு மண்டபத்திற்குள் செல்லாமல் வெளியே நின்றிருந்த தனது ரசிகர்களிடம் மட்டும் பேசிவிட்டு சென்றிருக்கிறார் விஜய். தமிழ்நாட்டில் மாவட்டம் தோறும் விமான நிலையங்கள் அமைக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் சென்னையில் இரண்டாவது விமான நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. இதற்கு பல்வேறு தரப்பினர் கடும் கண்டனம் தெரிவித்து வந்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜயும் இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாது பாதிக்கப்பட்ட மக்களை நேற்று நேரில் சந்தித்துள்ளார். எனவே பரந்தூர் ஏகனபுரத்தில் உள்ள வீனஸ் திடலில் போராட்டத்தில் ஈடுபட்ட 13 கிராமங்களை சேர்ந்த மக்கள் கூடியிருந்தனர். ஆனால் விஜய் மண்டபத்திற்குள் செல்லாமல் வெளியே கூடியிருந்த ரசிகர்களுடன் வண்டியில் நின்றவாறு உரையாடியுள்ளார். அவர் மண்டபத்திற்குள் வருவார் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. ஆனால் விஜய் உள்ளே வராமல் அப்படியே புறப்பட்டு சென்று விட்டார். இதனால் கிராம மக்கள் பெரும் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். முன்னதாக ரசிகர் மத்தியில் பேசிய விஜய், உங்களுடைய போராட்டம் 910 நாட்கள் கடந்து நடந்து கொண்டிருக்கிறது. போராட்டம் குறித்து சிறுவன் ராகுல் பேசியது மனதை ஏதோ செய்துவிட்டது. விவசாயிகளுடைய காலடி மண்ணை தொட்டுதான் நான் எனது களப்பயணத்தை தொடங்க நினைத்திருந்தேன். அந்த வகையில் இன்று எனது களப்பயணம் தொடங்குகிறது. இந்த பயணம் இப்போது முடிவு செய்தது கிடையாது. என்னுடைய முதல் மாநாட்டில் விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை குறித்து தீர்மானம் போட்டிருந்தேன். அதில் பரந்தூர் பகுதியில் 13 நீர்நிலையங்களை அழித்து சென்னையை நிரந்தர வெள்ளைக்காடாக மாற்றும் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தேன். இப்படியான போராட்டத்தில் நான் பங்கேற்பதன் மூலம் நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் கிடையாது. ஆனால் இந்த இடத்தில் விமான நிலையம் வரக்கூடாது. விவசாயிகளுக்காக சட்ட போராட்டம் கூட நடத்த நான் தயங்க மாட்டேன். இந்த அரசு எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது 8 வழி சாலை, காட்டுப்பள்ளி துறைமுகம் உள்ளிட்டவை எதிர்க்கத்தானே செய்தார்கள். ஆனால் விமான நிலையத்திற்கு மட்டும் எதற்கு ஆதரவு? இதற்கு எதிராகவும் தான் திட்டம் போட்டிருக்க வேண்டும் என கேள்வி எழுப்பியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் விஜய் பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து போராடும் மக்களை சந்தித்த நிலையில் கேள்விகளும் விமர்சனங்களும் எழுந்துள்ளன.
இது குறித்து பல்வேறு கட்சியினர் கருத்துகள் தெரிவித்து வந்துள்ளனர். இதைத் தொடர்ந்து திமுக செய்தி தொடர்பாளர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் கூறுகையில், விஜயை அங்கு வரை கொண்டு சென்று பொதுவான இடத்தில் பேசவிடும் அரசு இவரை ஊருக்குள் விடாமல் மட்டும் என்ன ஆகிவிடப் போகிறது? ஊருக்குள் இருந்திருந்தால் அரசியல் எழுச்சி ஏற்பட்டிருக்கும் என்றால் இந்த இடத்தில் இருந்தால் அரசியல் எழுச்சி ஏற்படாதா? இது சிறுபிள்ளைத்தனமான குற்றச்சாட்டு தான். திருமாவளவனில் இருந்து எத்தனையோ தலைவர்கள் போய் பார்த்திருக்கிறார்கள். ஏதாவது ஒரு இடத்தில் தான் அனுமதிக்க முடியும். நாங்கள் எதிர்க்கட்சியாக இருந்த போதும் எங்களுக்கு அப்படித்தான் இருந்தது. கட்டுப்பாடுகள் எல்லாம் காவல்துறை கடைபிடிப்பதுதான். இந்த விமர்சனத்தை எல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அது மட்டுமின்றி எத்தனையோ தலைவர்கள் பார்த்த பின்புதான் விஜய் சென்று பார்த்திருக்கிறார். இதனால் எங்களுக்கு நெருக்கடி வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. அமைச்சர் தங்கம் தென்னரசு சொன்ன வாக்கியம் மிக முக்கியமானது. விஜய் மக்களை சந்தித்துவிட்டு ஆக்கப்பூர்வமான ஆலோசனையை சொல்வாரேயானால் அதை இந்த அரசு ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறது என தெரிவித்திருந்தார். அதேபோல் ஆக்கப்பூர்வமான யோசனை இருந்தால் ஏற்றுக்கொள்வோம் எனவும் தெரிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறுகையில், பரந்தூரில்தான் இந்த விமான நிலையம் வர வேண்டும் என்பதை எப்படி முடிவு செய்தார்கள்? 2016 இது தொடர்பாக பேசி வந்தவர்கள் 2019 அதிமுக ஆட்சியில் இருந்தபோது மத்திய அரசுக்கு இவர்கள் சில இடங்களை அனுப்பினார்கள். அதில் பரந்தூரும் ஒன்றுதான். திமுக ஆட்சிக்கு வந்த பின் அதிமுக அனுப்பிய இடங்களில் ஒரு இடத்தினை மட்டும் மாற்றி அனுப்பியிருந்தார்கள். அதிலும் பரந்தூர் இருந்தது. இதனை அடுத்து மாநில அரசு கொடுத்த பட்டியலில் இருந்து இரு தேர்வுகளை மத்திய அரசு கொடுத்தது. அதிலும் பரந்தூர் இருந்தது. எனவே பரந்தூரை மத்திய அரசு தேர்வு செய்யவில்லை. மாநில அரசு கொடுத்த பட்டியலின் படிதான் பரந்தூர் இருந்தது. இன்று விஜய் அங்கு போகிறார், பிரச்சனை இருக்கிறது என்கிறார். அப்படியானால் ஆக்கப்பூர்வமான யோசனை சொல்ல வேண்டும். வேறு ஏதாவது இடத்தினை நீங்கள் தேர்வு செய்து வைத்திருக்கிறீர்களா? அதையும் விஜய் சொல்ல வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தார். இதை அடுத்து நடிகர் எஸ்.வி. சேகரின் நாடகப்பிரிய குழுவின் 50வது ஆண்டு விழா நடைபெற்றது. அதில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேற்று கலந்து கொண்டார். அந்த விழாவை தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த எஸ்.வி. சேகர் பேசுகையில், இன்றைய காலகட்டத்தில் மாதத்திற்கு 2 நாடகம் போடுகிறோம். முதலமைச்சர் எனது சில கோரிக்கைகளை நிறைவேற்றினால் அவருக்காக நிச்சயமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்வேன். உதாரணமாக 3 பிராமணர்களுக்கு MLA பதவி, அந்தணர் நல வாரியம் அமைக்கப்பட வேண்டும் போன்றவை. இதெல்லாம் நடந்தால் திமுகவிற்காக பிரச்சாரம் செய்வேன். அதே நேரம் எனக்கு 75 வயது ஆகிவிட்டது என்பதால் நான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என ஏற்கனவே தெரிவித்து விட்டேன்.
இருப்பினும் எனது மகன் திமுகவில் விருப்பம் இருந்தால் இணையலாம், தேர்தலில் போட்டியிடலாம், ஆனால் நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம். நடிகர் விஜய் இன்னும் முழுமையாக அரசியலுக்கு வரவில்லை. சினிமா படப்பிடிப்பு போன்ற நடிகர் விஜய் இன்னும் முழுமையாக அரசியலுக்கு வரவில்லை. சினிமா படப்பிடிப்பு போன்று ஆங்காங்கே குரூப் குரூப்பாக சென்று பேசுகிறார். 234 சட்டமன்ற தொகுதிகளில் அவர் போட்டியிடப் போகிறார் என்றால் புஸ்ஸி ஆனந்த் மட்டும் வைத்துக்கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது. தற்போதைய அரசியல் சூழல் அப்படியே நீடித்தால் திமுக நிச்சயமாக ஆட்சி அமைக்கும் எனவும் தெரிவித்திருந்தார். மேலும் பரந்தூர் விமான நிலையத்தையும் தாண்டி இந்த ஆட்சியாளர்களுக்கு ஏதோ லாபம் இருக்கிறது என தவெக தலைவர் விஜய் பேசியிருந்த நிலையில் ஜி ஸ்கொயர் நிறுவனம் விளக்கம் அறிவிக்கை வெளியிட்டுள்ளது. இது குறித்து அறிக்கையில் குறிப்பிட்டதாவது, எங்கள் நிறுவனம் இந்தியாவின் மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனம். தனிப்பட்ட மற்றும் அரசியல் காரணங்களுக்காக சில மின்னணு ஊடகங்கள் பரந்தூரில் எங்கள் நிறுவனம் பெரிய பெரிய நிலப்பகுதிகளை வைத்திருப்பதாக தவறான தகவல்களை பரப்பி பொதுமக்களை தவறாக வழிநடத்துகிறார்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் தாலுகாவில் பரந்தூர் பகுதியில் புதிய விமான நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட்ட இடத்தில் எங்கள் நிறுவனத்திற்கு எந்த அரசியல் கட்சியுடனும் தொடர்பு இல்லை. இது போன்ற உண்மைக்கு புறம்பான செய்திகளை வெளியிடும் முன்பு அச்சு மற்றும் மின்னணு ஊடகங்கள் எங்கள் நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ தகவலை மட்டும் சரிபார்த்துவிட்டு வெளியிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் நிறுவனத்தின் மீது தனிப்பட்ட முறையிலும் அரசியல் காரணங்களுக்காகவும் தவறான தகவலை வெளியிட்டால் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் காஞ்சிபுரத்தை அடுத்து பரந்தூர் உள்ளிட்ட 13 கிராமங்களை உள்ளடக்கி சென்னையில் இரண்டாவது விமான நிலையம் அமைக்க மத்திய மாநில அரசுகள் திட்டமிட்டு வருகின்றனர். இதற்கான நிலம் கையகப்படுத்தும் பணிகள் தொடங்கிய போது இதற்கு அந்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் நிலங்களை அழித்து பரந்தூரில் விமான நிலையம் அமைக்கக்கூடாது என வலியுறுத்தி 13 கிராமங்களை சேர்ந்த மக்கள் 910 நாட்களுக்கு மேலாக போராடி வருகிறார்கள். சீமான், பிரேமலதா உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் பார்த்துள்ளனர். அந்த வகையில் பரந்தூரில் உள்ள விவசாயிகளை சந்தித்து பேச தவெக தலைவர் விஜய் பரந்தூர் செல்ல அனுமதி கேட்டிருந்தார். ஆனால் போராட்ட களத்திற்கு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் பரந்தூரில் திருமண மண்டபத்தில் உள்ள திறந்தவெளி விவசாயிகளை அவர் சந்தித்துள்ளார். திறந்தவெளியில் விவசாயிகளை அவர் சந்தித்துள்ளார். அப்போது பிரச்சார வாகனத்தில் நின்றபடியே விஜய் பேசுகையில், நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் கிடையாது, விமான நிலையம் வரக்கூடாது என நான் சொல்லவில்லை, பரந்தூரில் அமைக்கக்கூடாது என்றுதான் நான் வலியுறுத்துகிறேன். நீங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது 8 வழிச்சாலையை எதிர்த்தீர்கள், காட்டுப்பள்ளி துறைமுகத்தை எதிர்த்தீர்கள். அந்த நிலைப்பாட்டை தானே இங்கு எடுக்க வேண்டும். அது எப்படி எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது விவசாயிகளுக்கு ஆதரவு, ஆளும் கட்சியானால் எதிர்ப்பா?
மதுரை அரியாம்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தீர்மானம் நிறைவேற்றியது. அதை நான் வரவேற்கிறேன். அதைத்தானே பரந்தூர் பிரச்சனையிலும் செய்திருக்க வேண்டும். இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த ஆட்சியாளர்களுக்கு ஏதோ லாபம் இருக்கிறது. அதை மக்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள் எனவும் விஜய் பேசியுள்ளார். இதைத் தொடர்ந்து ஜி ஸ்கொயர் நிறுவனத்திற்கு சொந்தமான நிலங்கள் பரந்தூரில் இருப்பதாக சமூக வலைதளங்களும் ஊடகங்களும் செய்திகளை வெளியாகின. இதை மறுத்து உண்மையை விளக்க அறிக்கை ஒன்றை ஜி ஸ்கொயர் நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.